முகில் வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பொருளறம் நிகழ்ச்சியில் முகில் வலைக்காட்சி நேயர்களாகிய உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் மேம்பாடு, அதற்கு தேவையான காரணிகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சியில் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பு விருந்தினரை சந்திக்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டுடைய ஒரு முன்னணி தொழில் ஆலோசகரும் சிறு தொழில் வளர்ச்சியில் பல பங்களிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திரு ஞானசம்பந்தன் சார் அவர்கள் இன்றைக்கி நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. டான்ஸ்டியா, மடீட்சியா போன்ற பல்வேறு அமைப்புகளுடைய தலைவராக இருந்தவங்களும் தற்பொழுது லகு உத்யோக் பாரதியுடைய மாநில துணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய திரு ஞானசம்பந்தன் சார் அவர்கள் இன்றைக்கி நம்மளோட இந்த பொருளறம் நிகழ்ச்சியில் பல்வேறு விஷயங்களை விவாதிக்க வராங்க. அவங்கள நம்மளுடைய முகில் வலைக்காட்சி சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 40 ஆண்டுகள் இந்த துறையில் இப்போ பயணிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், 37 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
40 ஆண்டுகள் நெருங்கிட்டீங்க.
ஆமாம்,
உங்களுடைய பார்வையில் தென் தமிழ்நாடு எந்த அளவுக்கு தொழிலில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
தொழில் வளர்ச்சி இருக்குது. ஆனால் அதனுடைய வந்து அந்த கம்பேரிட்டிவ் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து, ஏன்னா ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நேச்சுரலான வளர்ச்சி இருக்கும். சாதாரணமாக வந்து நம்ம ஒரு படிப்புலையோ அல்லது வந்து பொருளாதாரத்திலையோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து காலப்போக்கில் கொஞ்சம் வளர்ந்துருப்பேன். ஆனால் என்னுடைய வளர்ச்சியையும் எனக்கு பக்கத்தில் இருப்பவருடைய வளர்ச்சியையும் வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தான் வந்து என்னுடைய வளர்ச்சி சரியானதா அல்லது வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதா குறைபாடு உள்ளதா அப்படிங்கிறத என்னால் வந்து முடிவு செய்ய முடியும்.
குறைவாக இருக்கு
அப்போ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது தமிழகத்தை பொறுத்தவரையில் உள்ள மற்ற மாவட்டங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சி வந்து குறைபாடுடையதாக தான் இருக்குது.
தொழில் ரீதியாக வளர்ச்சி குறைவாக இருக்கு.
தொழில் ரீதியாக வளர்ச்சி இல்லை.
இதற்கு காரணங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? அதாவது நம்மக்கிட்ட தென் தமிழ்நாட்டில் ரிசோர்ஸஸ் கம்மியாக இருக்க மாதிரியா, இல்லை மக்கள்கிட்ட தொழில் ஆர்வம் இல்லாத காரணமாக இருக்கலாமா, இல்லை என்ன காரணம் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போது அதாவது இதுக்கு வந்து ஒரு அடிப்படைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாலிருந்து நம்ம அதனுடைய அந்த வரலாற்றை வந்து பின்னோக்கி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போது தமிழகத்தை பொறுத்தவரையில் வந்து madurai ஒரு பெரிய தொழில் நகரமாக தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல பின்னலாடை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்கட்டாவில் தான் வருது. வெஸ்ட் பெங்காலில் கல்கட்டாவில் தான் முதல் பனியன் ஃபேக்ட்ரி போடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக பனியன் ஃபேக்ட்ரி madurai யில் தான் வருது. கல்கத்தாவுக்கு அடுத்து 1902வது வருஷம் வந்து அந்த madurai நிட்டிங் கம்பெனி அப்படிங்கிற ஒரு இதை வந்து madurai யில் தான் உருவாக்குறாங்க. அதே மாதிரி கோவையில் வந்து ஜவுளி ஆலைகள் வருவதற்கு முன்னாலேயே வந்து madurai யை பொறுத்தவரையில் ஜவுளி ஆலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஹார்வி துறை வந்து வெள்ளைக்காரன் வந்து ஆரம்பிக்கும் பொழுது வஜ்ரா கோட்ஸ் வந்து முதல்ல இங்கே தான் ஆரம்பித்தாங்க. ஹார்வி மில்லு தான் அதனுடைய பழைய பேர். இன்னும் சொல்லப்போனால் டவுன் சவுத்து அம்பாசமுத்திரத்தில் போய் தான் வந்து விகேபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க வந்து ஃபேக்ட்ரி போட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக வந்து கருமுத்து தியாகராஜன் செட்டியார் அவங்க இது பண்ணாங்க. நான் விளையாட்டாக சொல்லுவேன், madurai யில் வந்து நீங்கள் எந்த ஒரு இந்து கடவுள் பெண் தெய்வத்தோட பேர் சொன்னீங்கனாலும் அந்த பேரில் ஒரு மில் இருக்கும். அது மீனாட்சி மில் இருக்கும், அல்லது வந்து விசாலாட்சி மில் இருக்கும், அல்லது மங்கையர்கரசி மில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எந்த தெய்வத்தோட பேர் வேணாலும் சொல்லுங்கள், அங்கே அதுக்கு ஒரு மில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 27 மில்லுக்கு மேலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த மில்கள் இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மருந்து உற்பத்தியில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் madurai தான் வந்து ஒரு பெரிய முன்னிடம் வகித்தது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சைபால் நிறுவனம் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட அநேகமாக 90 வருஷத்தை தாண்டி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 100 வருஷத்துக்கு கூட நெருங்கியிருக்கலாம். அந்த முதலாம் உலகப்போர் முடிஞ்ச உடனே வந்து நிறைய ஒரு எபிடமிக் மாதிரி வந்து சொறி சிரங்கு இந்த மாதிரி இது வந்தது. அந்த நேரத்தில் தான் அந்த சைபால் கொண்டு வந்தாங்க. இரண்டாம் உலகப்போர் டயத்துலலாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பீக் சேல்ஸு, அவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக இருந்த ஒரு இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்பதி, அது 100 ஆண்டுகளை கடந்த ஒரு நிறுவனம். இது மாதிரி பல பேர்களை நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த நிறுவனங்கள் எல்லாம் மற்ற ஊரில் இருந்த நிறுவனங்கள் பெற்ற வளர்ச்சியை பெற்றிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பேரிட்டிவ்லி இல்லை.
இல்லை.
எல்லாமே வந்து வளர்ச்சி குன்றி போய் தான் இருக்காங்க. வளர்ந்துருக்காங்க, ஏதோ இது பண்ணி இருந்திருக்காங்களே தவிர அந்த ஒரு ஒப்பீடு வந்து பண்ண முடியல நம்மளால். குறிப்பாக டெக்ஸ்டைலை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வந்து அது டிட்டோரியரேட் ஆயிடுச்சு. 27 டெக்ஸ்டைல் மில் இருந்த இடத்துல இன்றைக்கி மில்களே இல்லை. வஜ்ரா கோட்ஸே வந்து தன்னுடைய பிஸ்னஸை வந்து ரொம்ப சுருக்கிக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து அந்த பழைய வேகம் இல்லை, அவர்களுடைய அந்த உற்பத்தி பொருட்கள் கிடையாது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் வரும்பொழுது இந்த வேறு மாவட்டங்கள், குறிப்பாக வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாதிரி மாவட்டங்கள் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட வளர்ச்சியோட பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம ஒரு 10% வளர்ந்துருக்கலாம், 20% வளர்ந்துருக்கலாம். ஆனால் அவங்களாம் வந்து 1000%, 10 மடங்கு வளர்ந்துருக்காங்க. அந்த வளர்ச்சியில் வித்தியாசம் இருக்குது.
நீங்கள் சொல்லும்போது பார்க்கும்போது சார், madurai க்கு பின்னால் தான் டெக்ஸ்டைல் அங்கே தொடங்கப்பட்டிருக்கு.
ஆமாம், நிச்சயமாக.
ஆனால் இன்றைக்கி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
இன்னும் சொல்லப்போனால் வந்து இப்போ கூட வந்து நான் அண்மையில் ஒரு கட்டுரை படித்தேன் கோயம்புத்தூரை பற்றி. அதில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க கிரைண்டர் வந்து இங்கே தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் எனக்கு அது சரியான தகவலான்னு தெரியாது எனக்கு. ஆனால் ஒரு தகவல் என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெக்கான் வெட் கிரைண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் 1957-58 madurai யில் வந்து ஃபஸ்ட்டு வெட் கிரைண்டரை தயார் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ ஓ
அந்த கிரைண்டர் இவ்வளோ உயரம் இருக்கும்.
ஓ
அந்த கிரைண்டர் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது இன்னமும்.
ஓ இன்னும் ஓ
அன்னைக்கு தேதியில் அந்த கிரைண்டர் வந்து 700 ரூபாய் என்னமோ விற்றுருக்குறாங்க. அப்போ வந்து ஒரு பவுன் 100 ரூபா கூட இல்லை. அப்போ ஒரு வெட் கிரைண்டரோட விலை பார்த்தீங்கன்னா 7 பவுனுக்கு ஈக்குவல்.
ஓ
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.75 லட்சம் ரூபா.
ஆ
அந்த அளவுக்கெல்லாம் வந்து இருந்திருக்கு.
ஓ,
ஆனால் அந்த தொடர்ச்சி இல்லை.
இல்லை, ஒரே மாநிலத்துக்குள் ஒரு பகுதியில் இந்த மாதிரி ஒரு தேக்க நிலை, இன்னொரு பகுதியில் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதுதான் இப்போ உள்ள ஒரு பிரச்சனையாக இருக்குது. இது ஒரு மக்களுடைய மனநிலை தான் சொல்ல முடியும். அதாவது எந்த ஒரு இதுக்குமே வந்து attitude தான் காரணம். அந்த attitude எங்கேருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்யூஸ்லேருந்து உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. Values, attitude, skill, knowledge, பாஸ்க் அப்படிங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட். ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வேல்யூஸையும் ஆட்டிடியூடையும் மறந்துட்டோம். நம்ம வந்து ஸ்கில்லுக்கும் நாலேஜுக்கும் மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதுலேயும் காலப்போக்கில் ஸ்கில்லையும் மறந்துட்டோம். இப்போ நம்ம we are totally concentrating only on knowledge. அந்த knowledge வந்து நமக்கு எதுவும் இது பண்ண முடியாது. அந்த ரொம்ப ஒரு எளிமையாக சொல்கிறதா இருந்தால் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, அவ்வளோதான். வெறும் knowledge வச்சுட்டு என்ன பண்ணுறது? அந்த knowledge இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா skill வேணும். அந்த ஸ்கில்லை நான் சரியாக செய்யணும்னா எனக்கு attitude வேணும்.
ஆ,
இப்போ ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் குழந்தைகள்கிட்டே சொன்னோம்னா, இப்போ ஒரு வேலையை செய்ய சொல்கிறோம், அந்த வேலை செய்ய அந்த பையனுக்கு தெரியும், ஆனால் செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன்கிட்ட knowledge இருக்குது, skill இருக்குது, ஆனால் விருப்பம் இல்லை. அதுதான் நம்ம attitude அப்படின்னு சொல்கிறோம். அந்த விருப்பம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னால் அவனுக்குள்ளே உள்ள இம்பைபான வேல்யூஸ், அவன் அடி மனசில் உருவான ஒரு அந்த விழுமியங்கள், தமிழில் அது சரியான தமிழ் சொல்கிறதா இருந்தால் விழுமியங்கள் அப்படின்னு சொல்லணும்.
எண்ணங்கள்.
அந்த விழுமியம் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலாச்சாரம், அந்த குடும்ப வளர்ப்பு. இப்போ என் பையனுக்கு நான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கிறேன், அப்பா சொன்னால் செய்யணும் அப்படிங்கிற அந்த விழுமியம், அந்த வேல்யூஸ் அவன் மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னா நான் ஒரு வேலையை செய்யும் பொழுது சரி அப்பா சொல்லிட்டாரு கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிருவான். அந்த ஒரு விழுமியங்கள் madurai யில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துருச்சுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து.
இதை மாற்றுவதற்கு என்ன நீங்கள் உங்களுடைய ஆலோசனை என்ன சார்?
நான் பல இடங்களில் பேசியிருக்கிறேன். இது மாற்றுவதற்கான காரணங்கள் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொது வெளியில் கலாச்சார மாற்றங்கள் வரணும். அதில் குறிப்பாக இன்றைக்கு தேதியில் வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு கொடுக்கறது வந்து ஊடகங்கள் அல்லது வந்து சினிமா துறைன்னு தான் சொல்லணும். அந்த திரைப்படத்துறையை பொறுத்தவரையில் வந்து madurai யை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்திலேயே வந்து முன்னிறுத்திட்டாங்க. அது வந்து ஒரு துரதிர்ஷ்டம் நம்மளை பொறுத்தவரையில். நான் பல இடங்களில் ஈவன் கோயம்புத்தூர்லேயே கூட போய் பேசியிருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல கலவரங்கள் நடந்த இடம் கோயம்புத்தூர். ஆனால் அதை வந்து கலவர பூமியாக பேசலை. ஆனால் madurai யை வந்து கலவர பூமியாகவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
எப்போவுமே அந்த மாதிரி ப்ரொமோட் ஆகுது.
ஆமாம், இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து வீடியோகான் வந்து மானாமதுரை சிப்காட் தொழிற்பேட்டையில் கிட்டத்தட்ட ஒரு 1500 கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தமெல்லாம் போட்டு, ஆனால் கடைசியாக மானாமதுரை வந்து பார்த்து அங்கே உள்ள ஒரு சில வரலாறு கேட்ட உடனே போதும் அப்படின்னு போயிட்டாங்க.
சொல்லு.
அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பல நிறுவனங்கள் வந்து madurai க்கு வர பயப்படுறாங்க. இப்போ இன்றைக்கு இதே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கு நேற்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் 1.25 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்னு போட்டிருக்காங்க.
போட்டிருக்கு.
அதில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் மகேந்திரா. மகேந்திராவோட இது வந்து அந்த அவங்க IT park அப்படிங்கிறது வந்து பழைய சத்தியத்தை தான் அவங்க டேக் ஓவர் பண்ணாங்க. அவங்க வந்து சத்தியம் வந்து நம்ம வடபழஞ்சியில் madurai Kamarajar பல்கலைக்கழகத்துக்கு எதிரில் 50 ஏக்கர் இடம் வாங்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ அது மகேந்திரா வசம் தான் இருக்குது, அதில் ஆரம்பிக்கலாம். ஆனால் அவங்க madurai யை தவிர்த்து இப்போ கோயம்புத்தூருக்கு புதுசாக போயிருக்காங்க. அது ஏன் அப்படிங்கும் பொழுது அந்த ஏதோ ஒன்று அவங்களை தடுக்குது. அந்த அந்த காரணி என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை களையாத வரைக்கும் தென் தமிழகம் வந்து வளருமா அப்படின்னு எனக்கு தெரியல.
தெரியும்.
ஒவ்வொருத்தருடைய தேவைகளும் வேறு மாதிரி இருக்குது. இயந்திர தளவாடங்களுடைய தேவைகள் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது. அதனால வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அளவில் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மெகா ஃபுட் பார்க் கொண்டு வந்தால் தான் சரியாக வரும்.
ஓ, madurai யை மையப்படுத்தி
ஆமாம், madurai யை மையப்படுத்தி ஒரு மெகா ஃபுட் பார்க் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் மெகா ஃபுட் பார்க் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு மக்கள் இன்னும் ஒன்று சேர்ந்து வரல.
வரலாம். ஓ.
அந்த ஒத்த மனநிலை வரணும், வந்தால் நிச்சயமாக பண்ண முடியும்.